Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடைசி நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிகவும் சமீபம். ஆகவே நாம் சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும். நீங்கள் சோர்ந்து போகாமல் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். பாருங்கள், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எப்போதெல்லாம் நாம் ஜெபிக்க தவறுகிறோமோ அப்பொழுது சோர்வுக்குள்ளாகிறோம். எப்பொழுதெல்லாம் சோர்ந்து போகிறோமோ அப்பொழுது ஜெபிக்க முடியாதபடிக்கு நமக்கு ஒரு சூழ்நிலை வருகிறது. கடைசி நாட்களிலே பிசாசாகிய சாத்தான் எவனை விழுங்கலாமோ என்று கெர்ஜிக்கிற சிங்கத்தைப் போல வகை தேடி சுற்றி திரிகிறான். ஆகவே நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு ஜெபிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆவியிலே பலப்பட்டிருப்போம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம் ஆவியிலே நாளுக்கு நாள் பலப்படுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சோர்வு நம்மை தொடாதபடிக்கு நாம் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். பிரியமானவர்களே, எப்போதெல்லாம் சோர்ந்து போகிறோமோ அப்போது நம்மால் ஜெபிக்க முடியாது. எப்போதெல்லாம் ஜெபிப்பதை விட்டுவிடுகிறோமோ அப்பொழுது சோர்வு நமக்குள்ளாக வந்து விடுகிறது. ஆகவே நம்முடைய மனுஷகுமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருகிற அந்த நாள், நேரம், நாழிகை இதை நாம் அறியாமல் இருக்கிறோம். பிதாவாகிய தேவன் ஒருவரே அதை அறிந்திருக்கிறார். ஆகவே நாம் சோர்ந்து போகாமல் விழித்திருந்து ஜெபம் பண்ணுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பொல்லாத பிசாசாகிய சாத்தானின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொண்டு நிற்க வேண்டும். கர்த்தர் தாமே நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு உங்களை பாதுகாத்துக் கொள்வாராக.